Foodie Tamizha நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் உமா முருகேசன். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, flaxseed வச்சு ஒரு இட்லி பொடி பண்ண போகிறோங்க. நம்மளுடைய ஃபுடி தமிழா சேனலில் ஏற்கனவே இட்லி பொடி எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தோம். அது மட்டும் இல்லை, பூண்டு இட்லி பொடின்னு சொல்லிட்டு அப்லோட் பண்ணியிருந்தோம். இந்த மாதிரி நிறைய பொடி வகைகள் வந்து நம்ம ஏற்கனவே செஞ்சு காமிச்சிருக்காங்க. பூண்டு பொடி, அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலை பொடி, கொத்தமல்லி பொடின்னு சொல்லி எக்கச்சக்கமான பொடி வகைகள் வந்து நம்மளோட ஃபுடி தமிழா சேனலில் இருக்குது. இதை பார்த்துட்டு நிறைய பேர் பிஸ்னஸ் பண்ணுறாங்க, ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அந்த வரிசையில் நம்ம இன்றைக்கி செய்ய பொடி கூடியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஃப்ளாக்ஸீடை வச்சு ஒரு இட்லி பொடி செய்கிறோங்க. நம்ம வீட்டில் எப்பயுமே ஒரே மாதிரியான இட்லி பொடியை அரைச்சி வச்சுக்க வேண்டாம். நீங்கள் மாற்றி மாற்றி கூட செஞ்சுக்கலாம். ஒரு மாதம் வந்துட்டு அந்த மாதிரி இட்லி பொடி, ஒரு மாதம் பூண்டு இட்லி பொடி, ஒரு மாதம் வந்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு மாற்றி மாற்றி நம்ம செஞ்சுக்கலாம். ஒரே இட்லி பொடியே எப்பயுமே சாப்பிடணுங்கிறது கிடையாது. இன்றைக்கி நம்ம flaxseed idli podi எப்படி செய்யறது அப்படிங்கிறத ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நாற்பதுக்கும் மேற்பட்ட மசாலா வகைகள், ஊறுகாய் வகைகள், வத்தல் வகைகள் அனைத்தும் வீட்டு முறையில் தரமாகவும் சுவையாகவும் தயாரித்து நான் கொடுத்துட்ருக்கிறேன். இது உலக நாடுகள் அனைத்துக்குமே நம்ம கொரியர் மூலமாக அனுப்பி வச்சுட்டு இருக்கிறோம். இது தேவைப்படுறவங்க கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
flaxseed idli podi செய்ய தேவையான பொருட்கள்: flaxseed நூறு கிராம், கருப்புளுந்து நூறு கிராம், கடலைப்பருப்பு நூறு கிராம், வெள்ளை எள்ளு ஐம்பது கிராம், சீரகம் பத்து கிராம், மிளகு அஞ்சு கிராம், வரமிளகாய் முப்பது கிராம், காய வைத்த பூண்டு இருபத்தஞ்சு கிராம், பெருங்காயம் பத்து கிராம், கருவேப்பிலை பத்து கிராம், உப்பு இருபத்தஞ்சு கிராம். இப்போ வந்து flaxseed idli பொடிக்கு தேவையான பொருட்களை எடுத்து வச்சாச்சு. இதெல்லாம் வந்துட்டு வடசட்டியில் ட்ரையாக நம்ம வறுக்கணுங்க. எப்பயுமே நம்மளுடைய பொடி வகைகள் எதுவுமே எண்ணெய் எதுவுமே சேர்த்த மாட்டோம், எல்லாமே ட்ரையாக தான் இருக்கும். பூண்டு முதற்கொண்டு நம்ம காய வச்சு தான் சேர்த்துவோம், அதனால் எண்ணெய் தேவையில்லை. இந்த ஃப்ளாக்ஸீடை வந்து ஃபஸ்ட்டு நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். அது வெடிக்கும், அதிலே தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது flaxseed எல்லோருக்கும் தெரியும். அதை வச்சு தான் நம்ம இட்லி பொடி செய்ய போகிறோம். வாங்க எல்லாமே வறுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம flaxseed வறுத்துக்கலாம்.
அடுத்தது வெள்ளை எள்ளு வறுத்துக்கலாம். வறுக்கும் பொழுது அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேமில் தான் இருக்கணும், அல்லது லோ ஃப்ளேமில் கூட வச்சு வறுத்துக்கலாம். ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது. ஃப்ளாக்ஸீடு வறுக்கும் போதே அதோட வாசனை ரொம்பவே நல்லா இருந்தது. ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு வாசனை. கருப்புளுந்து வறுத்தாலும் சரி, கடலைப்பருப்பு வறுத்தாலும் சரி, அடுத்தது வெள்ளை எள்ளு, எல்லாத்துக்குமே வந்து தனித்தனி வாசனை இருக்குது. இந்த வாசனை வர வரைக்கும் வறுத்துட்டோம்னா இட்லி பொடி வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அடுத்தது மிளகு வறுத்துக்கலாம். அது கூடயே சீரகம் வறுத்துக்கலாம். அது கூடவே காய வச்ச கருவேப்பிலையும் வறுத்துக்கலாம். அடுத்ததாக உப்பு வறுத்துக்கலாம். அது கூடவே நம்ம எடுத்து வச்சிருக்க வரமிளகா வறுத்துக்கலாம். அடுத்ததாக காய வச்ச பூண்டு வறுத்துக்கலாம். பூண்டு வறுபட்டுருச்சு, அடுப்பு ஆஃப் பண்ணிட்டோம். அடுத்ததாக எடுத்து வச்சிருக்க பெருங்காய பொடி இதுலேயே சேர்த்து வறுத்துக்கலாம். வடசட்டி சூடே போதும், அடுப்பு எரியக்கூடாது. அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு நம்ம இதை வறுத்தாச்சு. இப்போ நம்ம flaxseed idli பொடிக்கு எல்லாமே வறுத்து வச்சாச்சுங்க. இது கொஞ்சம் நேரம் சூடு ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் ட்ரையான மிக்சி ஜாரில் போட்டு நம்ம பொடியாக்கி எடுத்துக்கலாம். இட்லி பொடி வந்து அரைச்சாச்சு. இட்லி பொடி வந்து கொஞ்சம் பருபருன்னு தான் அரைச்சிருக்கோம், ரொம்ப நைஸாக அரைக்கல. இப்போ எல்லாமே ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இட்லி பொடி வந்து சூடாக ஆறிடுச்சு, நம்ம பாட்டிலில் போட்டுக்கலாம். ஃப்ளாக்ஸீடு அப்படின்னு சொன்னாவே வந்துட்டு ரொம்ப சத்து உள்ளதுன்னு எல்லோருக்குமே தெரிஞ்சிருக்கும். இந்த ஃப்ளாக்ஸீடில் பார்த்தீங்கன்னா நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால உடலில் இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்பை கரைக்கக்கூடியதுன்னு சொல்லுவாங்க. ஹார்ட்டுக்கு ரொம்பவே நல்லது, பக்கவாதம் வராமல் தடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க.
இதில் வந்துட்டு அதிகமான புரோட்டீன் இருக்கிறனால உடல் எடையை குறைக்கக்கூடியது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ஒமேகா த்ரீ கொழுப்பமிலம் வந்து நிறைய இருக்கிறது. அதனால் வந்து இது வந்து பசியை வந்து கட்டுப்படுத்தக்கூடியது அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைவை தரும், அப்படியே சாப்பிட்டதோட நிறைவை தரும்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லைங்க, பெண்களுக்கு வந்து ஹார்மோன் பிரச்சனைனால ஏற்படக்கூடியதெல்லாமே சரி செய்யக்கூடியது. மன அழுத்தம், அதுக்கடுத்து மு முடி உதிர்வு, உளைச்சல், இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க இல்லைங்களா, அது எல்லாமே சரி செய்யக்கூடியது இந்த ஆலிவ் விதை அப்படின்னு சொல்லக்கூடிய ஃப்ளாக்ஸீடு. இந்த ஃப்ளாக்ஸீடை வந்து நம்ம தினந்தோறும் ஏதாவது ஒரு விதத்தில் பயன்படுத்தணும். ஆனால் நம்ம வந்து இதை வந்து இன்னும் பயன்படுத்தவே ஆரம்பிக்கலன்னு சொல்லலாம். ஒரு சிலர் வந்து ஃப்ளாக்ஸீடை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு அதை வந்துட்டு ஹேருக்கு ரொம்ப வந்து ஹேர் க்ரோத்துக்கு நல்லதுன்னு சொல்லிட்டு இந்த ஃப்ளாக்ஸீடை வந்து தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சு அது ஜெல்லு மாதிரி வருங்க. அதை வந்து தலைக்கு வந்து முடிக்கு வந்து தேய்ச்சி குளிப்பாங்க. அது மட்டும் இல்லை, அது உணவாக எடுத்துக்கிறதும் ரொம்பவே நல்லது. அதனால இந்த ஃப்ளாக்ஸீடோட விதையை நம்ம பயன்படுத்தி இன்றைக்கி நான் நார்மலாக இட்லி பொடியாக நம்ம செஞ்சுருக்கோம். தினந்தோறும் இதை ஒரு டீஸ்பூனாக ரெண்டு டீஸ்பூனாக நம்ம சாப்பிடக்கூடிய இட்லிக்கோ தோசைக்கோ இது கூட வந்து நல்லெண்ணெய் தொட்டு சாப்பிடும் பொழுது ரொம்பவே நல்லாயிருக்கும். ஃப்ளாக்ஸீடு நம்ம எடுத்துக்கிட்ட மாதிரி இருக்கும் இல்லைங்களா. அதனால் நம்ம இன்றைக்கி சத்துமிக்க ஃப்ளாக்ஸீடை வச்சு ஒரு இட்லி பொடி செஞ்சுருக்கோங்க. நம்ம வீட்டில் நம்மளே இட்லி பொடி அரைச்சிக்கிறோம் அப்படின்னு சொன்னாவே நம்ம ஒரு மாதத்துக்கு தேவையான அளவு மட்டும் அரைச்சா போதும். நம்ம ஃபுடி தமிழா சேனலை எப்பயுமே பெரிய குவான்டிட்டி அரைச்சி காமிப்போம். நிறைய பேர் வந்து கம்மியான அளவில் செஞ்சு காமிங்கம்மா, அப்போ தான் நாங்கள் வீட்டில் செய்ய முடியும்னு நிறைய நிறைய கமெண்ட்ஸ் வந்துக்கிட்டே இருக்குது. அதனால் இன்றைக்கி நம்ம வந்து கம்மியான குவான்டிட்டியாக நம்ம ஃப்ளாக்ஸீடு இட்லி பொடி வந்து நம்ம செஞ்சுருக்காங்க. இது வந்து இட்லிக்கு, தோசைக்கு எல்லாத்துக்கும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இதை வந்து சூடு ஆறுனதுக்கப்புறம் ஒரு ஏர்டைட்டான ஒரு கண்ணாடி பாட்டிலில் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இது ஃப்ரிட்ஜில் வைக்கணுங்கிறது கிடையாது, வெளியே மூணு மாதம் வரைக்குமே வச்சு பயன்படுத்திக்க முடியுங்க. நம்ம வீட்டில் அரைக்கிற மாதிரி இருந்தால் கம்மியாக அரைச்சிக்கலாம். இன்றைக்கி நம்ம செஞ்சுருக்கக்கூடிய flaxseed idli podi வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஃபுடி தமிழா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.